எம்ஜிஆரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்த கதாநாயகர்களில் முக்கியமானவர் தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இவர் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக இருந்தபோது நடித்த திரைப்படம் தான் அன்பேவா திரைப்படம். ஏ சி திருலோச்சந்தர் இயக்கத்தில் உருவான இப்படத்தை ஏவிஎம் நிறுவனம் தயாரித்திருந்தாங்க. சரோஜா தேவி இப்படத்தில் அவருக்கு கதாநாயகியாக நடித்திருந்தாங்க அப்படின்னே கூட சொல்லலாம். எம்ஜிஆரின் வழக்கமான படங்களைப் போல் அன்பேவா படம் அமையல, சற்று மாறுபட்ட கதையாகத்தான் இருந்தது. மேலும் ஏவிஎம் நிறுவனம் தயாரிப்பில் வெளிவந்த அன்பேவா திரைப்படம் தான் அவர்கள் முதன் முதலில் எடுத்த ஒரு வண்ண படம் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த படத்தில் நடிக்க எம்ஜிஆர் மொத்தமாக எழுபத்தி ரெண்டு நாட்கள் கால் சீட் கொடுத்திருந்தாராம். இந்த நிலையில் எழுபத்தி ரெண்டு நாட்கள் இப்படத்தை நடிக்க ஒப்புக்கொண்ட நடிகர் எம்ஜிஆருக்கு மூன்று லட்சம் ரூபாய் சம்பளமாக கேட்டிருக்கிறார். அந்த சமயத்தில் அவர் வெறும் எழுபதாயிரம் அல்லது எண்பதாயிரம் வரைக்கும் தான் சம்பளம் என்பது வாங்கியிருந்தாராம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அவர் அன்பேவா திரைப்படத்தில் நடிப்பதற்கு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய் சம்பளமாக மறுபேச்சே இல்லாமல் எம்ஜிஆர் கேட்ட சம்பளத்தை ஏவிஎம் நிறுவனம் கொடுத்திருக்காங்க. இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை நெருங்கிய மேலும் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளமாக கேட்டிருக்கிறார். அப்போது கூட மறுப்பு பேசாமல் அவர் கேட்ட இருபத்தையாயிரத்தையும் ஏவிஎம் நிறுவனம் கொடுத்திருக்கிறது. இதன் மூலம் அன்பேவா படத்தில் நடிக்க நடிகர் எம்ஜிஆர் மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பளமாக வாங்கியிருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.